ஒன்றோடு ஒன்று சேர்த்து ஒரு மாபெரும் புரட்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். இதே கூட்டத்தை இங்கு இருக்கக்கூடிய திமுகவோ மற்ற கட்சிகளோ கூட்ட வேண்டும் என்றால் அவர்கள் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து ஆட்களை கொண்டு வந்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து மதுபான பாட்டில் கொடுத்து இருநூறு ரூபாய் பணத்தையும் கொடுத்து தான் கூட்டிட்டு வரணுமே தவிர தலைவருக்காக உண்மையாக உழைக்கக்கூடிய எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கூடிய ஒரே கூட்டம் நம்முடைய தளபதியின் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம் மட்டும்தான். இதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. யோசிச்சு பாருங்க, மற்ற கட்சிகளை போல ஒரு கூட்டத்தை நடத்தி, ஏன் நீங்க இன்னும் சொல்ல போனா ஐயா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் விழாவையே நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் கூட்டு மேடையில் அமர வச்சிருவாங்க. சரி, இவங்க என்னதான் பேசுறாங்க அப்படின்னு நம்மளும் டிவியை போட்டு உட்காந்து பார்த்தோம்னா வரவ ஒருத்தர் கூட இந்த முதலமைச்சர் என்ன சாதனை செஞ்சாரு, இந்த ஆட்சி என்ன சாதனை செஞ்சது, இந்த ஆட்சி மக்களுக்கு என்ன சாதனை செஞ்சதுன்னு ஒருத்தரும் பேசல. இவங்க பேசுவது ஃபுல்லாவே நம்மளை பார்த்து ஒருத்தர் பாயசம்னு சொல்லிட்டாரு, நம்மளை பார்த்து ஒருத்தர் வந்து பிஜேபி தான் நம்மளுடைய மறைமுக ஓனர்னு சொல்லிட்டாரு, இப்ப வந்த பசங்கள்லாம் நம்மளை வந்து கேள்வி கேட்கிறாங்க, உடனடியாக முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாங்க. இதை மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர்த்து இவர்கள் செய்த சாதனையை கூட சொல்ல முடியாத திராணியற்ற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு நம்முடைய தலைவரின் அரசியல் வருகை ஒரு ஆக சிறந்த பயத்தை இந்த ஆட்சியாளர்களுக்கு உருவாகி இருக்கிறது என்றால் அதுதான் இன்றைக்கு தேவையான ஜனநாயகம். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்களை கேள்வி கேட்க ஆளே இல்லை என்ற எண்ணம் இருந்தால் அங்கு ஜனநாயகம் இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களை கேள்வி கேட்க ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்த நாங்கள் வந்திருக்கிறோம் என்று தமிழக வெற்றி கழகத்தை துவங்கினாரே, அன்றைக்கே ஜனநாயகத்தை நம் தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஆளுமைகள் தான் இன்றைக்கு தேவை. என்ன வந்த உடனே வந்து முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாரு, என்ன கட்சி ஆரம்பிச்ச ஓராண்டு இரண்டு ஆண்டுகளிலே பதவிக்கு ஆசைப்படுறாங்க. வரலாறு தெரிந்தும் கூட அந்த வரலாற்றை மறைத்து வாடகை வாய்களை வைத்து பேசக்கூடியவர்களுக்கு நாம் சில நேரம் விளக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பயணம் இன்றைக்கு நேற்றைக்கு தொடங்கிய பயணம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலமாக ரசிகர் மன்றமாக, நற்பணி இயக்கமாக, மக்கள் இயக்கமாக, மக்களுக்கு சேவை செய்த ஒரு இயக்கம் தான் இந்த தமிழக வெற்றி கழகம். நீங்க இந்தியாவிலேயே எங்கு தேடி பார்த்தாலும் முப்பது ஆண்டு காலம் மக்கள் சேவை செய்துவிட்டு அரசியலுக்கு வந்த ஒரு கட்சியை பார்க்க முடியாது. நம்முடைய கழகம் மட்டும்தான் அந்த சாதனையை செய்திருக்கிறது. ஆகச் சிறந்த ஒரு சாதனை செய்திருக்கிறது. எத்தனை திட்டங்கள் நீங்க பார்க்கலாம். மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே இந்த மக்களை நேசித்து இந்த மக்களுக்காக மாவட்டம் தோறும் விலையில்லா விருந்தகம் என்ற திட்டத்தை தொடங்கி அந்த மக்களுக்கு சோறு போட்ட ஒரு இயக்கமாக நம்முடைய மக்கள் இயக்கம் இருந்தது.
அது மட்டுமா, இரவு நேர பயிலகங்கள் தொடங்கி மாணவர்களுக்கு பயன்பெற வைப்பது, வீதிதோறும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்க வேண்டும் என்று ரொட்டி பால் முட்டை திட்டம் கொண்டு வந்தது, முதியோர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து உணவுகளை கொடுப்பது, ரத்த தான செயலியாக இருக்கட்டும் கண்தான செயலியாக இருக்கட்டும் என்று மக்களுக்காக சிந்தித்து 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 மக்களுக்காகவே ஒரு இயக்கம் நடந்து கொண்டிருந்தது. அந்த இயக்கம் தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்று ஆட்சி கட்டில் அமர புறப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாறு, அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இவர்களுக்கு பயம் வருவது என்பது நான் சாதாரண விஷயம் தானே. எப்படி பயம் வராம இருக்கும்? இவ்வளவு நாட்களாக இவர்கள் ஆளுமை மிக்க தலைவர்கள் என்று நாடகம் போட்டு வேடம் போட்டு போட்டு கபட நாடகம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு ஆளுமை மிக்க தலைவரை பார்த்த உடனேயே அந்த பயத்தில் என்ன செய்வது என்றால் தெரியாமல் உருண்டு புரண்டு அழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக மாறி இருக்கிறது. இன்றைக்கு இவ்வளவு மாணவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. ஏறத்தாழ அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்விக்கான உபகரணங்களை கொடுக்கக்கூடிய விழாவாக இந்த விழாவை அண்ணன் சிவா அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா மற்ற கட்சி மேடைகள் எல்லாம் கூட்டத்தை காட்டுறதுக்கு மட்டும்தான் மாணவர்களை கூட்டிட்டு வந்து பயன்படுத்துறாங்களே தவிர்த்து அந்த மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்றால் அது நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினால் மட்டும்தான் முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார். கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் இருந்து கொண்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அந்த கல்வி விருது வழங்கக்கூடிய விழா மாணவர்கள் எவ்வளவு அழகா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய தலைவர் அவர்கள் என்றைக்கு நம்மளை சந்திப்பார், நம்ம அதிக மதிப்பெண் எடுத்தால் நம்ம தலைவரை போய் பார்க்கலாம், அவரிடம் பரிசு வாங்கலாம், அவரிடம் பேசலாம், அவரிடம் புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம் என்ற ஒன்று ஊக்குவிப்பாலேயே இன்றைக்கு இத்தனை மாணவர்கள் தமிழ்நாடு முழுக்க சாதனை படைத்திருக்கிறார்கள் என்றால் இதுதான் உண்மையான ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு, ஒரு மக்கள் தலைவருக்கு அழகிய தவிர கூட்டத்திற்காக மாணவர்களை கூட்டி வந்து ஏமாற்றுவது ஒரு தலைவருக்கு அழகு கிடையாது. ஆகச்சிறந்த தலைவர். பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் ஒரு விழாவில் நின்று கால் கடுக்க சரியாக உணவு இருந்தாம அந்த மாணவர்களுக்காக தன்னுடைய நேரத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள். எந்த கட்சிக்கு இது போல ஒரு தலைவர் கிடைப்பாங்க யோசிப்பாங்க. ஒரு மாபெரும் தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் மாணவர்கள் படிக்க வேண்டும் என்று வீதிக்கு வீதி பள்ளிகளை திறந்து சாப்பாடு போட்டு அந்த மாணவர்களை பள்ளிக்கு கொண்டு வந்தார். அதற்கு பிறகாக இந்த மாணவர்களை படிக்க வைத்தே தீர வேண்டும், ஊக்குவித்தாக வேண்டும் என்று மிகச் சிறந்த முறையில் இந்த மாணவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்.
இவ்வளவு செஞ்ச நம்ம கூட சொல்ல மாட்டாங்க. இது எதையுமே செய்யாம தேர்தல் வாக்குறுதியில இந்த மாணவர்களுக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். மாணவர்களுக்கு ஏற்கனவே கடந்த ஆட்சியாளர்கள் வழங்குகின்ற அந்த மடிக்கணினிகளை எல்லாமே இவர்கள் வந்து நிறுத்திவிட்டு இன்றைக்கு ஆட்சியோட கடைசி ஆண்டுக்கு வரும் பொழுது இருபது லட்சம் மடிக்கணினி நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு கண் துடைப்பு நாடகம். தேர்தல் வாக்குறுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா மாணவர்களுக்கு இலவச டேட்டாவுடன் சேர்ந்த டேப்லெட் வழங்குவோம் என்ற வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்ததையே மறந்துவிட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி. அதே மாணவிகளுக்கு பள்ளிகளில் வெண்டிங் மிஷினோடு அதன் துணை கொண்டு நாப்கின் வழங்கப்படும் என்ற தேர்தல் அறிக்கையில கொடுத்துவிட்டு அதையெல்லாம் காற்றில் பறக்கவிட்ட ஒரு கண் துடைப்பு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி மாணவர்களை வஞ்சித்து மாணவர்களை ஏமாற்றி இந்த நீட் தேர்வு கூட எடுத்துக்கொள்ளுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா உடனடியாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் என்று மக்களை ஏமாற்றி ஏமாற்றி வாக்கு பிச்சை பெற்ற ஒரு கட்சியாக தான் இன்றைக்கு திமுக இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் நீட்டை ஒழிச்ச பாடகம். சரி, எங்கடா நீட்டை ஒழிக்கிறாங்க, இல்ல அந்த ரகசியத்தையாவது ஐயா டிவியில சொல்லுவாரு அப்படின்னு போய் பார்த்தா அமைச்சருடைய பேர பிள்ளைங்க நீட்டு தேர்வு எழுதிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மாணவ செல்வங்களை அதனால்தான் நம்முடைய தலைவர்கள் சொல்கிறார், இது போன்ற கபட வேடதாரிகளை நம்பாமல் உங்களை நம்பி வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுங்கள், உங்களால் வெற்றி கொள்ள முடியும், நான் உங்களோடு உறுதுணையாக நிற்கிறேன் என்று சொல்லக்கூடிய யதார்த்தத்தை பேசக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார். சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாட்டில் எங்க பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை. தமிழ்நாட்டில் மிக மோசமான ஒரு நிலையில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது. இதே சென்னையில ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது நமக்கு தெரியும். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாத அளவிற்கு ஒரு மானம் கெட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் என்ன நீங்க சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பல இடங்களில் காவல்துறையால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சில இடங்களில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு கிடையாது. இப்படி ஒரு சூழல். சமீபத்துல கூட ஒரு செய்தி பார்த்திருப்போம். லாக்அப்ல விசாரணைக்கு கூட்டிட்டு போனவங்களை வந்து கொல்லப்படக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுவே கடந்த ஆட்சியில சாத்தான்குளத்தில் நடக்கும் பொழுது முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று இப்போது இருக்க முதலமைச்சர் வாய் சவரா விட்டு பேசினாரு. இன்றைக்கு உங்கள் ஆட்சியிலேயே நடந்திருக்கிறது. நீங்கள் பதவி விலக தயாரா? எதற்கு அந்த அரியணையில் உட்கார்ந்து இருக்கீங்க? இப்ப உங்களுடைய இரும்பு கரம் என்ன ஆச்சு? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்டா அவங்களுக்கு பிடிக்காது.
இப்படி ஒரு அவலமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மக்கள் விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா பக்கமும் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், பெண்கள் போராட்டம், இன்னைக்கு ஆடவர்கள் போராட்டம், எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது விடியும் ஆட்சி இல்ல, மக்கள் மடியும் ஆட்சியா நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆட்சிக்கு நாம் முடிவுரை எழுத வேண்டும் என்பதற்காகவே காலம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் கிடைத்திருக்கிறார். நேர குறைவுனால நான் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் மட்டும் கிடையாது, ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்திற்கான தேர்தல். அடுத்த தலைமுறை சீரும் சிறப்புமாக வளமுமாக வாழ வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற செய்து நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை முதலமைச்சராக அமர வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. நம்பிக்கையோடு சொல்கிறேன், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், வெற்றி நிச்சயம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை நல்கியதற்கு மரியாதைக்குரிய அண்ணனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்மிடையில் சிறப்புரையாற்ற வருகிற அண்ணனை பத்தி எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சொல்லணும்னு ஆசை. என்னன்னா, ஒரு தடவை நான் சிறுசேரி ஐடி பார்க்லாம் தாண்டி வேலைக்கு போயிட்டேன். ஒரு ஆள் இல்லை, ஈ காக்கா இல்ல, மதியம் பன்னெண்டு மணி, வீடுகள்லாம் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அந்த இடத்துல என்னடா இவ்வளவு வெயில் அடிக்குதே அப்படின்னு சொல்லி நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு போர்டே வந்துருச்சு, இத்துடன் சென்னை புறநகர் முடிவடைகிறதுவே வந்துருச்சு. அதையும் தாண்டி போயாச்சு. கிட்டத்தட்ட எண்ணி பார்த்தா ஒரு நாலஞ்சு வீடுகள் தான் இருக்கு. ஆனா அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தா நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஈசிஆர் அண்ணனுடைய நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. நான் யோசிக்கிறேன், ஒரு சில அரசியல்வாதிகள் எல்லாம் ரொம்ப முக்கியமான இடங்கள்ல கூட்டத்தை போட்டு ஒண்ணு ரெண்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுத்து பெருசா அரசியல் ஆக்கம் உயர்படுகிற இந்த நேரத்துல ஒண்ணு ரெண்டு மக்களை கூட விட்டுறக்கூடாதுன்னு தேடி போய் நற்பணி செய்கிற ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் தான். மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஜூன் இருபத்தி ரெண்டு தமிழகத்தின் நாளை முதல்வர் தளபதி அவர்களின் ஐம்பத்தோராவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவி மற்றும் கொள்கை விளக்கு பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்களுக்கும் கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் சென்னை புறநகர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து அரசியலை பத்தி பேசுவாங்க, அரசியல் இருக்கிற நுணுக்கத்தை பத்தி பேசுவாங்க. இங்க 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 வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட உழைப்பை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். சிவா சிவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து ஏழு ஆட்டோ வந்து எல்லாருமே சேர்ந்து எல்லாம் சேர்ந்து தரீங்க. இன்னைக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் உழைப்போட சேர்ந்து தரீங்க ஆட்டோ. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு சிவா அவர்கள் என்னுடன் பொதுச் செயலாளர் பேசிட்டு என்கிட்ட வந்தாங்க. இந்த மாதிரி ஆட்டோ தரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு ஆட்டோவை கட்டி அந்த ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஏழு ஆட்டோ வாங்கி கொடுத்தாரு. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ஆட்டோ சிவராஜ் மோட்டார்ஸுக்கு கொடுத்து அன்னைக்கு அதை வாங்கி வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு மூணு மாசம் கழிச்சு திருப்பி ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டி ஒரு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆட்டோக்கள் வந்து அந்த அந்த ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு வந்து அந்த பதினஞ்சு குடும்பமும் ஒரு சொந்த வீட்டுல இருக்காங்கன்னா காரணம் சிவா தான். அந்த வண்டியெல்லாம் டிவியை முடிச்சுட்டு அவங்க வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. இது மாதிரிலாம் யாராலையும் பண்ண முடியாதம்மா. நிறைய பேர் சொல்றாங்க இப்பதான் கட்சி ஆரம்பிச்சாங்க கட்சி. நாங்க வந்து முப்பது வருஷமாக நட்பணிகளை செஞ்சுட்டு வரன்றது மற்றவங்களுக்கு தெரியும், பார்க்கறவங்க இனிமேல் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு உதாரணம் சிவா தான். இப்போ ஜெகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாவட்ட வர்த்தக இருந்தார். தளபதி மக்கள் இயக்கத்தில் இருக்கும்போது தளபதி விலையில்லா ரொட்டி பால் முட்டை திட்டம் தொடர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாங்க. அவரோட சேர்ந்த நண்பர்களும் பண்ணிட்டு வந்தாங்க. இது மாதிரி எல்லாருமே இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து சின்ன பசங்க தான். இந்த சின்ன பசங்க தான் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சி மாற்றத்தை உருவாக்க போறாங்க. ரமேஷ் சொல்ல போல நாங்க சின்ன பசங்க தான் அப்படின்னு ரமேஷ் பேசியிருக்கா போல சில விஷயத்துல அதை அதை எடுத்து சொல்றேன். இந்த சின்ன பசங்க, இந்த பெண்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி மாற்றத்தை மாற்ற போறாங்க. இது எந்த ஒரு மாற்றத்தும் இல்லை, மாற்றம் இல்லை. நேரம் குறைவாக இருக்கிறதுனால என் உரையை முடிச்சுக்கிறேன். என் வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சிறப்புரையாற்றியதற்கு நன்றி ஐயா. அண்ணாவை தொடர்ந்து ஆஹ் நம்முடைய கட்சியினுடைய ஆதரவாளர் திரு மரியாதைக்குரிய ஐயா ஜலீல் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.